Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான திருப்பம் தரும் நாள். நல்ல தகவலோடு வந்துள்ளேன். உன் கவலையானது எல்லாம் மாறப்போகிறது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது கிடைத்துவிடப் போகிறது. ஆனால் அதனால் மற்றதெல்லாம் பறந்தோடிவிடும். கவலையே படாது. எத்தனை தடவை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொண்டாய் என்பதை நீ புரிந்து கொள். அப்போதுதான் நீ வீழ்ந்தாலும் எழுந்து நின்று மீண்டும் முயற்சி செய்வாய். அந்த முயற்சி உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். நீ விழுகின்ற நேரத்தில் எனது கரம் கொண்டு உன்னை நான் தூக்கி நிறுத்துவேன். அதற்கான வழிமுறைகள் உனக்கு நான் காட்டப் போகிறேன். கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன் ஓட்டமானது இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். நான் சொல்வது புரிகிறது தானே? நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை காத்துக்கொள்வேன். நான் உன்னை தேடி உன்னை காண உன் வீடு தேடி வந்துவிட்டேன். வீட்டிலிருந்தபடியே என்னை வணங்கிக்கோ. வெளியில் எங்கும் செல்ல வேண்டாம். எரிச்சலை விட்டுவிடு, கோபத்தை விட்டுவிடு. இந்த கோபமும் எரிச்சலும் தான் ஒரு சில விஷயங்களுக்கு தடையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்காமல் தடைபட்டு கொண்டிருக்கிறது. கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. நான் சொன்னது உனக்கு புரியும். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தியது நியாயம் இல்லைதான். இதனால் தான் நீ கோபப்பட்டாய், எரிச்சல் பட்டாய் என்று எனக்கு தெரியும். அதற்காக அந்த கோபத்தை நீ மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறு. உனக்கான அனைத்து முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி நான் செய்ய வைப்பேன். நானே உனக்கு துணை என்று எப்போதும் காட்பேன். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் வந்தடையும். நீ நீயாக இரு. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அதனால் நீ நீயாக இரு. நான் என்றும் உன்னோடு காத்து கொண்டிருப்பேன். விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை நிம்மதியடையச் செய்வேன். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகிவிடும். கவலைப்படாதே. புதிய புதிய மாறுதல்கள் இன்னும் 3 நாட்களில் நிகழத் தொடங்கும். அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிடு.
நான் அதை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையாகிய உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயம் உன்னை காப்பாற்றுவேன். இதற்கு மேல் என் பிரச்சனைகளை தாங்குவதற்கு உடலில் சக்தி இல்லை சாயி என்கிறாய். என் மனதிலும் தெம்பில்லை என்கிறாய். தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள் சாயி என்று என்னிடம் கேட்பது எனக்கு கேட்காமலே இருக்கிறது. கவலைப்படாதே, நான் சொல்வதை செய்து காண்பிப்பேன். என்னிடம் நீ பல ஆசைகளை சொல்லியிருக்கிறாய். உன் மனதிற்கு என்ன தேவையோ அதெல்லாம் என்னிடம் கேட்கிறாய். நீ நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். நீ எதிர்பார்ப்பது ஒன்றும் தப்பில்லை. உன் சாயியிடம் தானே எதிர்பார்க்க முடியும். உன் எதிர்பார்ப்பை செய்து தருவது நான் தானே, அது என் கடமை தானே. ஆனாலும் உன் சாயிக்கென்று ஆசை இருக்கும் அல்லவா? உன் ஆசையை நான் தினமும் கேட்கிறேன். அதுபோல் இந்த சாயியின் ஆசையையும் கேள். நீ முதலில் என்னை நம்பணும், முழுவதுமாக நம்பணும். சில நேரத்தில் ஒரு சிலரால் என்னை நீ நம்ப மறுக்கிறாய். அப்படி இருக்கக்கூடாது. என்னை நீ சந்தேகமாக பார்க்கக்கூடாது. உன் ஆசையை நிறைவேற்றாமல் நான் என்ன செய்வேன்? மற்றவர்களுக்கு நீ என்னை வணங்குவது பிடிக்கவில்லை என்றாலும் அவர்கள் உன்னை திசை திருப்பி வேறு ஏதோ விதத்தில் சென்று கொண்டு விடுவார்கள். நான் சொல்வதை கேள். நீ என்னிடம் ஆசையாக வேண்டி அது உனக்கு கிடைக்காத போது உன் மனம் எப்படி வலிக்குமோ அதைவிட நீ என்னை நம்பாத போது எனக்கு மிகவும் கவலையாக இருக்கும். நான் உனக்கு நிச்சயம் செய்து தருவேன்னு சொல்லிவிட்டால் நீ முழுமையாக நம்பணும். என்னை நீ எப்போதும் சந்தேகத்தோடு பார்க்கவே கூடாது. என்னை சந்தேகத்தோடு பார்க்கும்போது மிகவும் கவலையாக இருக்கிறது, வருத்தமாக இருக்கிறது. என் பிள்ளை என்னை நம்பாமல் இருப்பது எனக்கு கஷ்டமாக இருக்காதா பின்னே? நீ எனக்காக ஒன்றே ஒன்று மட்டும் செய், என்னை முழுமையாக நம்பணும். நீ கேட்பதை நான் படிப்படியாக தந்து விடுவேன். சாயின் கடமையிலிருந்து எப்போதும் நான் பின்னோக்குவதில்லை. நான் தானே உன் சாயி. இந்த கடமையிலிருந்து எப்போதும் விலகவே மாட்டேன். பொறுமையாக இரு, அவசரம் கூடாது. என்னிடம் நீ கேட்பதை நான் நிச்சயம் தருவேன். உன் ஆசைகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். என்னை நீ நம்பு, தைரியமாக இரு. இதை உனக்கு கூறவே இவ்வளவு நேரம் காத்திருந்தேன். என்னை முழுமனதாக நம்பு. நடக்கும், நிச்சயம் நடக்கும். இனி பார், உன் வாழ்க்கையில் கண்ணீரை சந்திக்கப் போவதில்லை, கண்ணீரை சிந்திக்கவும் போவதில்லை, சிந்தப் போவதில்லை.
மலர்ந்த முகத்தோடு இருக்கப் போகிறாய், மலர்ந்தே இருக்கப் போகிறாய். சிரிப்பால் உன் கண்களும் மனமும் மகிழப் போகிறது. வெறுப்பை வெளிப்படுத்திய உன் உதடுகள் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறது. கடந்த காலத்தை மறந்துவிடு, மறந்துவிடு என்று எத்தனை முறை சொல்கிறேன். எதையுமே ஞாபகத்தில் வச்சுக்கிடாதே. நீ இனி வாழும் காலம் முழுவதும் இன்பம் மட்டும்தான் இருக்கும், மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும், நிம்மதி மட்டும்தான் இருக்கும். நீ சாதித்து காட்டிவிட்டாய் என்று மற்றவர்கள் நடுங்கப் போகிறார்கள். மனதில் நீ விரும்பிய ஒன்று உன் பக்கம் சாதகமான முடிவை எட்டி பார்க்கப் போகிறது. அந்த எட்டி பார்ப்பதை பார்ப்பதற்கே அவர்கள் பயப்படப் போகிறார்கள். நாமும் என்னென்னவெல்லாம் செஞ்சோம், ஆனால் இவன் தலை நிமிர்ந்து நிற்கிறானே, இவனுக்கல்லவா வெற்றி கிடைக்கிறது என்று தலையில் முக்காடிட்டு அழுகப் போகிறார்கள். இந்த நேரத்தில் நான் சொல்வது, உன் வேகமும் செயலின் வேகமும் நல்ல எண்ணமும் உனக்கு மிகப்பெரிய ஒன்றை உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கும். என் பிள்ளை எனக்காக நன்றி கூறுவாய் என்று எனக்கு தெரியும். என்னை நம்பு, முழுவதுமாக நம்பு. நம்பினால் மட்டும்தான் கிடைக்கும். சாயியை நம்பியோர் கைவிடப்படுவார். நம்பிக்கை, பொறுமை என்ற தாரக மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீயும் ஒரு சில நேரத்தில் விட்டு விடுகிறாய். நான் சொல்வதை கேட்டுக்கோ, உனக்கு நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.